அண்மை செய்தி. சென்னை ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலில் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம். விவரங்கள் என்ன வழங்கலாம்?
சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கக்கூடிய அமித்ஷா நேற்று இரவு சென்னை விமான நிலையம் வந்திருந்தார். இன்று காலை அவர் ஆடிட்டர் குருமூர்த்தியை நேரடியாக சந்தித்திருந்தார். அங்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனைகள் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது, அவருடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன, கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக அவர் இங்கே வந்திருந்தார். அவர் வந்து சென்றதன் பிறகாக பாஜகவினுடைய தலைமையிலான அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய இணைத்து என்டிஏ கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்கான தகவல்கள் வெளியாகி இருந்தது. குறிப்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று நேரடியாக அவரை சந்தித்து வந்திருந்தார். அதன் பிறகு அமித்ஷாவுடைய வருகை பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதன் பிறகுதான் அந்த செய்தியாளர் சந்திப்பு என்கின்ற அறிவிப்பும் வந்தது. இன்று காலை ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற இருக்கக்கூடிய அந்த அரங்கில் என்டிஏ கூட்டணி சார்பிலான அந்த செய்தியாளர் சந்திப்பு என்கின்ற வகையில் அந்த பதாகை வைக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அந்த பதாகை சிறிது நேரம் ஒரு இரண்டு மணி நேரங்களுக்கு பிறகு மாற்றப்பட்டது. ஆனால் மாலை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை, மூத்த பத்திரிகையாளர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை நேரடியாக சந்தித்து சென்று சந்திப்பு இருப்பதாக அமித்ஷாவுடைய பயண திட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றத்திற்கு பிறகு என்ன என்றால் காலை பத்து மணிக்கு பிறகு அவர் நேரடியாக நேர ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வீட்டுக்கு சென்றிருந்தார். அதன் பிறகு அங்கே ஒரு மணி நேரத்திற்கு மேலான ஆலோசனை நடைபெற்றது. அதன் பிறகு அங்கிருந்து ஐடிசி கிராண்ட் சோலாக கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக அங்கிருந்து அவர் இங்கே வந்திருந்தார். அதுக்கு முன்பாகவே ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர் வீட்டிற்கு சென்று அவருடைய தந்தை மறைவிற்காக அந்த இரங்கலையும் தெரிவித்து வந்திருந்தார். அதன் பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, எல்முருகன் மற்றும் உள்ளிட்டோருடன் ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ஒரு ஆலோசனை நடைபெற்றது. அதன் பிறகு ஐடிசி கிராண்ட் சோலாவிற்கு வந்தடைந்தார். இங்கிருந்து மதியம் மூன்று மணிக்கு சென்னை கமலாலயத்தில் இந்த பாஜக மாநில தலைவர்களுக்கான அந்த விருப்ப மனு பெறக்கூடிய அந்த நிகழ்வு தொடங்கியிருந்தது. அதற்காக மத்திய இணையமைச்சர் எல்முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருந்தனர். அந்நேரத்தில் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசன் இங்கே வந்திருந்தார். அவர் செய்தியாளர் சந்திப்பும் கூட செய்திருந்தார். அதற்கு முன்பாக அவர் அமித்ஷாவை சந்திப்பதாகவும் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு குறித்து பேசுவதாகவும் கூட்டணி குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பில் பதிலளிப்பார் என்கின்ற அந்த வார்த்தையை சொன்னார். மேலும் அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என அவருக்கு அவரிடம் செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி வைக்கப்பட்டது. அப்போதும் அதற்கும் அமித்ஷா பதில் சொல்வார் என சொல்லிவிட்டு அவர் இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். காலையில் என்டிஏ கூட்டணி சார்பிலான பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது போல அந்த பேக்டிராப் இருந்தது. அதன் பிறகாக மத்திய அமைச்சர் அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பு, பாஜக சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெறும் என்கின்ற வகையிலே ஒரு பேக்டிராப் தயார் செய்யப்பட்டு வைத்திருக்கிறது. தற்போதை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், பாஜகவினுடைய மாநில தலைவராக யார் வரப்போகிறார், அதனை பொறுத்துதான் அதிமுகவினுடைய நிலைப்பாடு இருக்க போகிறது என்கின்ற வகையில்தான் இந்த அவசரமாக இந்த அதிமுக சார்பிலான நிலைப்பாடு இருக்கப் போகிறது என்ற தகவல் வெளியானது. இந்நிலையில்தான் பாஜக தலைவருக்கான அந்த போட்டியில் நயினார் நாகேந்திரன் மட்டுமே இருக்கிறார் என்கின்ற அந்த தகவல் என்பது அதிகாரப்பூர்வமாக தேர்தல் நடத்தும் பொறுப்பாளரிடமிருந்து வெளியாகி இருக்கிறது. நாளை சீவாரு மண்டபத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவராக யார் இருக்கப் போகிறார் என்ற அறிவிப்பு வெளியாகும் என்கின்ற தகவலையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த பாஜக மாநில தலைவர் யார் என்கின்ற அந்த தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரன் தான் பாஜகவினுடைய அடுத்த மாநில உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பணிகளெல்லாம் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.